தொழில் வளர்ச்சி வெற்றியை பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த அக்டோபர் மாத சிறப்பு பலன்கள் நிறையா இருக்குது. ஒரு சில கவனமான பலன்கள், அதில் குறிப்பாக வேலை, திருமணம், திருமணத்தை கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரத்தில் இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. உறுதியாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்கன்னு மாற்று கருத்தில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக உங்கள் ராசிக்கு ஏழில் இருந்த சனி கண்டகச்சனியாக வேலை செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது வக்கரம் பெற்று ஆறாம் இடத்துக்கு நோக்கி போய் கொண்டிருக்கார். இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு நான் பேச போகிறது பொருளாதார ரீதியாக, வேலை ரீதியாக தாங்க. முதல்ல வேலை சம்மந்தப்பட்டதில் இருக்கா இல்லையா, வேலையில் என்ன நடக்க போகுது, ப்ராஜெக்ட் இல்லைங்கிறாங்க, வேலை சம்மந்தப்பட்ட ஓனருக்கே சம்பளம் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு லாபம் இல்லை, கண்கூடாக நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த நேரத்தில் எங்கள் ஓனருக்கே அவருக்கு சம்பளம் கம்மி, எனக்கு எப்படி கொடுக்க போகிறாரு? ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துட்டுருக்கு. இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் சேஃபாக வேண்டிய விஷயம் ரொம்ப இருக்கிற நேரத்தில் சூழ்நிலை நல்லா இருந்தால் கன்டினியூ பண்ணுங்கள், இல்லை வேறு பக்கம் வேலையை மாற்றி வெற்றி பெற வேண்டிய கால சூழ்நிலை வந்தாச்சு. இந்த நேரத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு, அதுவும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு, சார் வேலையில் எங்களுக்கு உறுதியற்ற தன்மையாக இருக்குது, சம்பளத்தை குறைக்கிற மாதிரி இருக்குது, ப்ரொமோஷனை ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்குது சார், இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் ஒரு சிலர்லாம் சொன்னாங்க, சார் அந்த கம்பெனிக்கு அவ்வளோ உழைச்சாங்க, இப்போ என்கிட்ட ஃபண்டு இல்லை, ப்ராஜெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, இதை நம்பி கடன் வாங்கி வச்சுருக்கேன்னு இந்த மாதிரி புலம்புறவங்க நிறைய பேர். ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. அப்போ முதல் கிளவரான விஷயம், நீங்கள் வேலையில் வேறு நல்ல பக்கம் மாறி டக்குன்னு அப்ளை பண்ணி லீவு போட்டால் உட்காந்து படிச்சுட்டு வேலைக்கு மாறியே ஆகணும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி கொடுத்தே ஆகும். இதை விட்டுட்டு இங்கே இருக்கிற இடமே சொகுசாக இருப்போன்னு பண்ணிவிட்டு அப்போ சில மாதங்களில் பிரச்சனையை அனுபவிச்சிடக்கூடாது. இதை வேணால் ஜாதக ரீதியாக பார்த்து உறுதிப்படுத்திக்காங்க. இதுதான் ஃபஸ்ட். இப்போ ஒரு சிலருக்கு, சார் நான் வெளிநாடு போகலாமா, இல்லை வெளிநாட்டிலேருந்து உள்ளே வந்துடலாமா? ஒரு நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு போக சொல்லியிருக்கேன், வெளி மாநிலங்கள் போக சொல்லியிருக்கேன். ஒரு சில வெளிநாட்டில் இருக்கிறவங்க சூழ்நிலை சரியில்லை, இந்தியாவுக்கு வாங்கன்னு சொல்கிறோம். இது ஜாதக அடிப்படையில். அப்போ புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உள்நாட்டுக்கு வெளிநாடு போக வாய்ப்புண்டு, வெளிநாட்டுக்கு உள்ளே வர வாய்ப்புண்டு. இதில் கவனமாக இருக்கும். கையிருப்பு பணத்தை இறுக்கி பிடிச்சிக்க வேண்டிய மாதம் இது. கையில் உங்களுக்கு ஆல்ரெடி சேவிங்ஸ் நிறையா வச்சுருந்து அந்த பணத்தை கையில் வச்சுட்டு விரைய செலவுகளாக போயிடும். உங்களுக்கு கண்ணுக்கு வேண்டி செலவு வந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதத்தில். அப்போ கொஞ்சம் கவனமாக இறுக்கி பிடிக்க வேண்டியது, செலவுகள் குறைக்கணும், தேவையற்ற செலவுகளை குறைச்சிட்டு குடும்பத்துக்கு சேஃபஸ்ட்டு சூழ்நிலையை எடுத்து வச்சுக்கணும். இது இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க கவனமாக இருக்குது. மற்றது நல்ல பலனே தான் இருக்குது. இதில் குறிப்பாக நீங்கள் இருக்கிற வீடு பக்கத்தில் ஒரு இடம், வீட்டு பக்கத்தில் ஒரு இடம் வருதுங்க, இல்லை இடம் சம்மந்தப்பட்டது வீடு வருதுங்க, என்னங்க பண்ணலாம்? உங்கள் தொழில் உறுதியான பின் இடம் வீடு வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. நீங்கள் வளர்ச்சியும் உண்டு, வீடு கட்டுற யோகம் உண்டு. இடத்த வாங்கி விற்கிறது, ரியல் எஸ்டேட் சம்மந்தம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தாச்சுங்க. குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த குழப்பங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல, முடிவெடுக்க முடியல. கண் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பெரியோர்கள், முன்னோர்கள், பெரியவங்க, உறவினர்களை பெரிய முன்னோர்கள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தது. அந்த கருத்து வேறுபாடும் இப்பொழுது சுபமாக நல்ல விஷயமாக மாறப்போகுது. சரி, இதில் ஆல்ரெடி கொடுத்த பணங்கள் இப்போ எனக்கு அவசர தேவையாக இருக்குது, கொடுத்த பணம் கேட்கலாமா? கொடுத்த பணம் கேட்டால் வருமா? இதுதான் சூழ்நிலை. உறுதியாக கேட்டால் உங்களுக்கு வரப்போகுது. இப்போ வரப்போகிற பணம் எப்படி வரும்னா, இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்கன்னா 1 லட்ச ரூபா உடனே வந்துடாது. 30,000 30,000 பிரித்து பிரித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வருகிற சூழ்நிலை உண்டு. உங்கள் வேலையை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். பிஸ்னஸை பார்ப்போம். சார், நாங்கள் வேலைக்கெலாம் போகலைங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், எங்களுக்கு என்னென்னு பலன் சொல்லுங்கள். உங்கள் பிஸ்னஸ்ஸு அபிரிதமான வளர்ச்சி, தரையிருந்த பிஸ்னஸ் எல்லாம் வெற்றி பெறப் போகிறது. பிஸ்னஸில் புது புது யுக்திகள் கையாள போகிறீங்க. பலாபலனே மாறுது பாருங்கள். வேலைக்கு பாருங்க கவனங்கிறேன், பிஸ்னஸுக்கு ஓகேங்கிறேன். அப்போ பிஸ்னஸில் வளர்ச்சி, வெற்றி, லாபம் உறுதி. இந்த லாபமே பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு லாபம். ரொம்ப நாளாக கொடுத்து வர வேண்டிய பணமும் வரும், புது புது கான்ட்ராக்டும் டெவலப் ஆகுது. இந்த மாதத்தில் நீங்கள் செய்கிற பிஸ்னஸ்ஸு, நீங்கள் கொடுக்குற சர்வீஸ், உங்கள் பிஸ்னஸில் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இல்லை சனி இருக்கிறனால சர்வீஸ் சொல்லணும். பிஸ்னஸ் ஒரு டைம் பண்ணிவிட்டு அதுக்குண்டான சர்வீஸ் 4-5 டைம் ஆஃபர் போடுங்க. இந்த சின்ன சின்ன ஆஃபர் போட்டு ஆடி மாதம் போனால் என்ன, இந்த அக்டோபர் மாதம் கூட ஆஃபர் போடலாம். ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன், ஒரு ஆஃபர் கொடுக்கறது இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று பண்ணும் பொழுது உங்களுக்கு அடுத்த படிநிலைக்கு உயரக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. உங்களுக்கு பார்ட்னர் சம்மந்தப்பட்டதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர் மாதிரி வராங்க. உங்கள் தொழில் நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வரேன், ஒரு எதிர்பார்த்த பணங்கள் வந்து தொழிலை அடுத்த விருத்தியும் பண்ணக்கூடியது. ஆக மொத்தம் தொழிலில் வளர்ச்சி, வெற்றி, லாபம் அதிகம் உண்டு. இப்போ சார், அப்பாவோட ஹெல்த்து பற்றி கொஞ்சம் கவலைகடமாக இருந்தது போன மாதம்லாம், இப்போ எப்படி இருக்கும்? தாயின் உடல் உபாதைகள் கொஞ்சம் இப்போ சரியாச்சு, திருப்பி வர மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு பேர்த்தோட ஹெல்த் சம்மந்தப்பட்டது கேட்டுகிட்டே இருந்தீங்க, வீடியோ கமெண்ட்ஸ் பார்த்தேன். பொதுவாக உங்கள் தந்தை சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் க்யூராகிற காலகட்டம். ஆனால் இப்போ அவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல பயணித்து கொண்டிருக்கிறார். அதனால் எந்த தங்கு தடையும் இல்லை. பாதகமாக இருந்தாலும் பணம், லாபம், தைரியம் உண்டு, வளர்ச்சி பெற்றுருவார். தாயின் சூழ்நிலை அவரே தான். 4க்குரிய 9 ஆக மொத்தம் ரெண்டுத்துக்கும் ஒரே பிளானட் தான், செவ்வாய் தான். இதில் கூட ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, 10ஆம் அதிபதி 4இல் இருப்பதால் உங்களுக்கு அந்த டெவலப்மெண்ட்டும் உண்டு.
இதில் இந்த சிம்ம ராசிக்காரங்க அவர்களின் மாமியாருக்கு உடல் உபாதை வருகிற காலகட்டம். மாமியார் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு தான் சின்ன சின்ன உடல் உபாதைகள், இல்லை மாமனார் சம்மந்தப்பட்டது. அதுக்கு ரெண்டு ஒரே ராசி தான், சுக்கிரன் தான். இப்போ அம்மா அப்பா போயிட்டு மாமனார் மாமியார் அவங்க சம்மந்தப்பட்டது உடல் உபாதைகள் தொந்தரவுகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லிடுங்க அவங்களுக்கு. இதுக்கு என்ன ஒரு சின்ன ஒரு பரிகாரம் கொடுத்துட்றேன். இதுக்கு என்ன பரிகாரம்? லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவது சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் என்னென்ன அப்படின்னா, சார் என் குழந்தைகள் நல்ல ஸ்கூல் நல்ல இடத்துல தான் படிக்க வைக்கிறேன், ஒரு கன்சிஸ்டன்சியாக நல்லா படிக்கிறாங்க, திடீர்னு கம்மியாகிறாங்க, திடீர்னு நல்லா படிக்கிறாங்க, இதை நம்பி அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் போடலாமா, இல்லை டான்ஸு மியூசிக்கு இது போடலாமா, இல்லை செஸ்ஸு சம்மந்தப்பட்டது எதாவது போடலாமா, ஒன்றுமே புரியலை, எதாவது என்ன பண்ணலாம்? நான் என்ன சொல்வேன், இந்த ஏற்ற இறக்கங்கள் சிறிது காலம் இருக்கும். அதற்காக நீங்கள் அவங்க கிடைக்கிற ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது தைரியமாக அனுப்பிடுங்க. 10th +2, 9th 10th +1 +2 இந்த 4 குரூப்பை தவிர மற்ற யாராக இருந்தாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ் கொடுக்க ஆரம்பிங்க. இந்த ஏற்றத்தாழ்வுகள் சிறிது மாதத்தில் சரியாக போயிடும். இப்போ வளர்ச்சி இருக்கும், வெற்றியும் இருக்கும். குழந்தைய பற்றி கவலைப்பட தேவையே இல்லை. இந்த நேரத்தில் குலதெய்வ சம்மந்தப்பட்ட பேரில் பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளின் பெயரில் வச்சு பிஸ்னஸ் ஆரம்பித்தவங்களுக்கு யோகங்கள் இன்னும் அதிகமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் வேறு பேர் வச்சுருப்பாங்க, குலதெய்வம் குழந்தை பேர் வச்சவங்களுக்கு இப்போ நல்ல சூழ்நிலை வந்தாச்சு, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ ரொம்ப நாளாக ஒரு கேஸு நடந்துகிட்ருக்குங்க, பிஸ்னஸாக சரி பூர்வீக சம்மந்தமாக ஒரு கேஸ் நடந்துகிட்டே இருக்குது, முடிவுக்கு வரல. இப்போ என்ன ஆகும்னா, அவங்க சைடு சாட்சி சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, லாயருக்கும் அந்த அவங்க எதிர்த்தரப்பினருக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் அவங்க சைடு ஒரு சில மிஸ்டேக் பண்ணி உங்களுக்கு சாதகமாக வந்து வெற்றி பெறுகிற சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத கேஸை தீர்க்கக்கூடிய சூழ்நிலை வருது. இப்போவே நீங்கள் பாதி லாயர்னு சொல்லுவேன், இந்த சிம்மராசிக்காரங்களே பாதி லாயர், அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. அப்போ உங்களுக்கு வளர்ச்சியும் இருக்குது. இது உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் இப்போ கேட்பீங்க, சார் விளம்பரம் கொடுக்கலாமா, இல்லை ஆஃபர் கொடுக்க, விளம்பரம் கொடுக்கறது, வேலையாட்கள் புது வேலையாட்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் போடுறது, இதெல்லாம் நல்லபடியாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியும் கொடுக்கும், வெற்றியும் உண்டு. இப்போ ஒரு சில குழந்தை தத்து கொடுத்து எடுக்க வேண்டியது இருக்குங்க, இப்போ எடுக்கலாமா? ஒரு தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய பெண்டிங் இருந்தால் இப்போ எடுத்துருங்க. அது அந்த பரிகாரங்கள்லாம் இப்போ செஞ்சுட்டு வந்துடலாம். திருப்பதி சென்று வர யோகம் உண்டு உங்கள் ராசிக்கு. திருப்பதி பொதுவாகவே இந்த ராசிக்கு ஒரு சில பூர நட்சத்திரம் தான் திருப்பதி போகக்கூடாது அப்படின்லாம் வருது. நான் திருப்பதி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அது கூடிய சீக்கிரம் நான் கொடுக்குறேன். அப்போ திருப்பதி சம்மந்தப்பட்டதுக்கு உங்கள் ராசிக்கு இப்போ போக வேண்டிய அம்சம் இருக்குது. திருப்பதி உறுதியாக போயிட்டு வாங்க, நல்ல வளர்ச்சி கொடுக்கும், நல்ல வெற்றியை கொடுக்கும். பழனி முருகன் சம்மந்தப்பட்ட அம்சமும் உண்டு, அந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இதெல்லாம் இந்த ராசிக்கு இப்போ செய்ய வேண்டியது.
இந்த காவல் தெய்வ வழிபாடுகள் ஒரு வேண்டியிருந்தோம், இப்போ செய்யலாமா? இப்போ செய்யலாம். புரட்டாசி மாதத்தில் செய்யலாமா? இப்போ ஒரு சிலர் அசைவம் சம்பந்தமாக வேண்டியிருக்கீங்க, அவங்க மட்டும் இந்த புரட்டாசி மாதம் இது 15க்கு மேலே, அக்டோபர் 15க்கு மேலே பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதமாக வந்துடும். அப்பொழுது செய்யக்கூடிய காலகட்டம். அப்போ ஃபஸ்ட்டு 15 நாள் வெயிட் பண்ணுங்கள், பின்னர் வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இது மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ஜாதக ரீதியாக முழு ஆய்வுகள் செஞ்சு தசாபுத்தி அடிப்படையிலும் வயது அடிப்படையிலையும் கல்வி அடிப்படையிலும் நல்ல பலன்கள் கொடுக்கப்படும். உறுதியாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, உங்களுக்கு ஒரு சில எண்கள் பரிகாரங்கள் இருக்குது, அதை கவனிப்போம். உங்களுக்கு ஒரு ராசியான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2. இன்னைக்கால சூழ்நிலைக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அப்புறம் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் இந்த மாதத்தில் இருக்குது. அப்போ இதில் நிறங்களாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது வெள்ளை, வெண்பட்டு, ஆரஞ்சு, மெரூன் இது சம்மந்தப்பட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிழமையில் செவ்வாய், வெள்ளி, திங்கள் இந்த கிழமையும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு யோக பலனை கொடுக்கும் என்று மாற்றுக்கருத்து இல்லை. இப்போ நான் நிறைய பரிகாரங்கள் அது அந்த ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கேன். உங்கள் ராசிக்கு இந்த ஒரு பரிகாரம் செஞ்சால் நிறைய வெற்றி. பொதுவாக அந்த துலாபாரம் இருக்கிற கோயில், துலாபாரம் எந்த கோயிலில் துலாபாரம் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் வேண்டுதல் பண்ணி கொடிமரத்து பக்கத்தில் நின்று, கொடிமரம் இருந்தால் கொடிமரம், இல்லைன்னா அந்த சிவன் கோயிலாக இருந்தால் நந்தி அருகில், இந்த மாதிரி வந்து கும்பிட்டுட்டு வாங்க. உறுதியாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி இறைவனிடம் சென்று அடையும்ங்கிறது மாற்று கருத்து இல்லை. சரி, இதை தவிர வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உறுதியாக எங்கள் டீம் பதில் கொடுத்துட்டு வரோம். அனைவருக்கும் வணக்கம், மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.